கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய நாமத்திலிருந்து உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் காலை வேளையிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட எதிர்பார்க்கிற வார்த்தைகள் என்ன, நாம் ஆசீர்வாதம் பெறுவதற்கு அந்த 7 வழிமுறைகளை பற்றி நாம் இந்த நாளில் வேதத்திலிருந்து நாம் பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறது உண்டு. ஆனால் அந்த வழிமுறைகள் என்ன என்று தெரியாமல் நாம் கலங்கி தவிக்கிறது உண்டு. ஆண்டவராக JesusChrist இந்த காலை வேளையிலும் கூட நாம் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்தால் நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி இன்றைக்கு வேதத்திலிருந்து 7 வழிமுறைகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக நாம் பார்த்தோம் என்றால், கொடுத்தால் பெற்றுக்கொள்வாய். இன்றைக்கு நாம் கர்த்தர் நம்ம கிட்ட கொடுக்கிறதை நாம் அவருடைய கரத்தில் நாம் கொடுக்கிற பொழுது நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது, விதைத்தால் அறுப்பாய். கலாத்தியர் 6:7 வசனத்தில் நாம் பார்க்கிற பொழுது, விதைத்தால் அறுப்பாய். நாம் விதைக்காமல் ஒரு நாளும் நாம் அறுவடை செய்ய முடியாது. மூன்றாவதாக நாம் பார்த்தோம் என்றால், அடங்கினால் உயர்த்தப்படுவாய். கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். நாம் காத்திருக்காமல் ஒரு நாளும் நம் உயர்வை நம்முடைய வாழ்க்கையில நாம் காண முடியாது. இன்னும் தாழ்த்தினால் கிருபை பெறுவாய். 1 பேதுரு 5:5. நம்முடைய வாழ்க்கையில ஒரு தாழ்மை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நமக்குள்ள பெருமை இல்லை. நம்முடைய வாழ்க்கையில ஒரு தாழ்மை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில நம் கிருபைகளை பெற முடியும். இன்னும் மன்னித்தால் மன்னிக்கப்படுவாய். மத்தேயு 6:14. நாம் மன்னிக்காமல் நாம் மன்னிப்பை பெற முடியாது. ஆண்டவராகிய JesusChrist நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். நாம் செய்த பாவங்களை அவர் மன்னித்திருக்கிறார். ஆகவே நாம் மற்றவர்களை மன்னிக்கும் போது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் மன்னிப்பை பெற முடியும். இன்னும் ஆறாவதாக நாம் பார்த்தோம் என்றால், இரங்கினால் இரக்கம் பெறுவாய். மத்தேயு 5:7. நாம் இரக்கம் காட்டாமல் நம்முடைய வாழ்க்கையில நாம் உயர்வை நாம் காண முடியாது. ஏழாவதாக, துன்பப்பட்டால் ஆறுதல் பெறுவாய். நம்முடைய வாழ்க்கையில அநேக துன்பங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில அநேக பாதைகள் நமக்கு துன்பத்தின் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கலாம். இவைகளெல்லாம் பார்த்து தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி நாம் கலங்க வேண்டி தேவையில்லை. இன்னைக்கு நாம் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கு 7 வழிமுறைகளை பார்த்திருக்கிறோம். முதலாவதாக, கொடுத்தால் நாம் பெற்றுக்கொள்வோம், விதைத்தால், அடங்கினால், தாழ்த்தினால், மன்னித்தால், இரங்கினால், துன்பப்பட்டால் என்று சொல்லி 7 வழிமுறைகளை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த வழிமுறைகளில நாம் ஏதாவது ஒன்று நாம் தவறி போய் இருப்போம் என்றால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த காலை வேளையில தேவன் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, நம்மளை ஒப்பு கொடுக்கிற பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைக்காக அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறது அல்லவா ராஜா. அந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்தியத்தை கேட்கும்படியாக உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க ஆசீர்வதிப்பீராக. வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கு அநேக வழிமுறைகளை தேடிக்கொண்டு இருக்கலாம் அப்பா. இந்த காலை வேளையிலும் நீர் எங்களோடு கூட பேசின அந்த வார்த்தைகளின் மூலமாக கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அப்பா அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. அந்த வாழ்க்கையில இதுவரைக்கும் பெற்றிராத ஆண்டவரே ஆசீர்வாதங்களை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்தருளுவீராக ராஜா. எங்களை முற்றிலும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.